அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஓநாய்கள்லாம் ஊளையிடுவாங்கல்ல, ஓநாய்கள் ஊளையிடுதுல ஊன்னு சொல்லிட்டு, அது வேண்டாம். ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கும் பிரியங்கா காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் தெரியும், 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான காங்கிரஸ் கட்சிக்கு அறிவுரை கூறுவதற்கு இந்திய அளவில் எவருக்கும் அருகதை இல்லை. அறிவுரை என்ற பெயரில் நீங்க காங்கிரஸ் கட்சியை குறை கூறுவதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பதற்கு காங்கிரஸ் தொண்டர்கள் என்றும் தயாரில்லை என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். கம்யூனிஸ்ட் முத்தரசன் சொல்றாரு, அவர் மொத்தமே டெல்லியில வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டுக்கள் பாத்தீங்கன்னா, வாக்குகள் பாத்தீங்கன்னா 711 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. டெல்லி மொத்த தேர்தல்ல 70 தொகுதி இருக்கு இல்லையா, 70 தொகுதியில 711 ஓட்டு வாங்கியிருக்காங்க அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகள்ல. இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது காங்கிரஸை குறை கூறுவதற்கு? அடிமட்ட தொண்டனும் உழைக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியை வளப்படுத்துவதையும் வீரியப்படுத்துவதையும் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிப்பதையும் பார்த்து ரசிப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் உழைப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தி அவர்களுடைய உழைப்பிற்கு 100ல் ஒரு பங்கு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உழைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கும். முத்தரசன் பேசக்கூடிய வார்த்தைகள் கண்டிக்கத்தக்க வார்த்தைகள், ரொம்ப பெரிய தவறு அவர் பேசியது. முத்தரசன் கூறியது என்னன்னா, மாநில கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து விட்டு காங்கிரஸ் இருக்குன்னா உங்களை போன்று இன்று தமிழகத்தில் ஒரு சீட்டிற்காக காலில் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி விடுமோ, உங்களை போன்ற கட்சிகளுக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் நீங்கள் கட்சியை வளர்ப்பதை விடுத்துவிட்டு உதவியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருப்பது உங்கள் கட்சிக்கான மைனஸ் அது. அதனால்தான் இன்று இந்திய அளவில் நீங்கள் 10 இடத்தில் ஜெயிப்பதற்கே முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மொத்தமே எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, கம்யூனிஸ்ட்ல ஒரு 4 பேர் இருப்பாங்களான்னு தெரியல. காங்கிரஸ் தான் பெரிய கட்சி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க சொல்றது என்னன்னா காங்கிரஸ் தான் பெரிய கட்சி, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்திய அளவில் காங்கிரஸை விட்டால் பாஜக எதிர்ப்பதற்கு யாருக்காவது தெம்பும் திராணியும் தைரியமும் இருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. இந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் பேசக்கூடிய வார்த்தைகள் பெரியவர்கள் பேசும்போது எங்களால் ஏற்றுக்கொண்டு அமைதியாக வேடிக்கை பார்ப்பதற்கு நாங்கள் ஒன்றும் சுயநலவாதிகள் அல்ல. நான் ஒரு பேச்சு சொல்றேன், கும்மிடி பூண்டி தாண்டுனா யாருன்னு தெரியாது. அவங்களை எல்லாம் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம். அதற்கு நன்றி கடனோடு காலம் முழுவதும் இருக்க வேண்டியது யாரையெல்லாம் மத்திய மந்திரியாகி அழகு பார்த்தார்களோ அவர்கள் அனைவரும் இருக்க வேண்டும். ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை பதிவு வைக்கிறார், காங்கிரஸால் தான் ஆம் ஆத்மி தோற்றது, ஆம் ஆத்மியால் தான் காங்கிரஸ் அங்கு தனித்து நின்றது, தனித்து நின்றதனால் தான் அவர்களுடைய பலம் என்று தெரிந்து இந்தியா முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மாநில கட்சிகள் கதறிக்கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு ஒன்று புரிய வேண்டும், காங்கிரஸ் தவிர்த்து எவராலும் ஆட்சி அளிக்க முடியாது என்ற ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்று சொன்னால் ஆம் ஆத்மி என்பது ஒரு மாநில கட்சி.
நீங்கள் இப்ப ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா, நீங்கள் ஒரு அமைப்பு செயலாளர், RS Bharathi ஒரு அமைப்பு செயலாளர், மரியாதைக்குரியவர், பெரியவர், மாற்று கருத்து இல்லை. அவரை நாம் அநாகரிக முறையில் எதுவும் பேசுவதற்கு நாங்கள் தயாரில்லை. ஏனென்று சொன்னால் நாகரிகமாக பேசுவதற்காகவே வளர்க்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆனா எங்கள் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராம்மோகன் அண்ணன் அவர்கள் இருக்கிறார். அவர் தலைமையின் பேச்சை மீறி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். ஆனா என்ன, இவர் RS Bharathi அவர்கள் அமைப்பு செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர். அவர் தலைமைக்கு கட்டுப்படுவாரா கட்டுப்படாமல் வார்த்தைகளை விட்டு விடுவாரா என்பது அவரை தான் கேட்க வேண்டும். ஆனால் எங்கள் அமைப்பு செயலாளர் அப்படி அல்ல. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு காங்கிரஸ் உடைய கூட்டணி என்பது நிச்சயமாக தேவை என்பதை ஆம் ஆத்மியின் தோல்வி உங்களுக்கு பாடமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு காங்கிரஸ் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று காங்கிரசிற்கு பாடம் எடுக்கும் அளவிற்கு இந்திய அரசியலில் எவரும் இல்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். அங்கு காங்கிரஸ் போட்டியிட்டது எதிரியை மட்டும் எதிர்த்து அல்ல, துரோகி பின்னால் இருக்கிறானே அந்த துரோகியையும் எதிர்த்து, எதிரி துரோகி இருவரையும் எதிர்த்து போரிட்டோம். அந்த போரில் காங்கிரஸ் தோல்வியுற்றது என்பதை விட துரோகி வீழ்த்தப்பட்டான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, நிர்பயா வழக்கை பூதாகரமாக எடுத்துச் சென்று இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கினார்கள் பாஜக. அதை நாம் செய்வதற்கு தயங்கி கொண்டிருக்கிறோம், திணறி கொண்டிருக்கிறோம். டெல்லியில மறுபடியும் ஆட்சியை இழந்தோம் என்று சொன்னால் அந்த நிர்பயா வழக்கு தான் காரணமாக இருக்கிறது. நிர்பயா வழக்கை பார்த்தோம் என்று சொன்னால் நிர்பயா அவர்கள் மிகப்பெரிய சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு குத்துயிரும் கொலையுருமாக கிடக்கும் பொழுது அவர்களை இங்கிருந்து சிங்கப்பூருக்கு தனி விமானத்தில் அழைத்து சென்று மருத்துவ சிகிச்சை அளித்த ஒரு மாபெரும் பெருமைக்குரிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். நிர்பயா அவர்களுடைய சகோதரரை தனது சொந்த செலவில் படிக்க வைத்து இன்று பைலட் ஆக்கி அழகு பார்த்த ஒரு பெருமைக்குரிய ஒரு பேரியக்கம் எது என்று சொன்னால் காங்கிரஸ் பேரியக்கம். ஆனால் இன்று பாத்தீங்க அப்படின்னா ஆசிஃபா ஹத்ரஸ் வழக்கு, மணிப்பூர் கொடூரம், இது அனைத்துமே வந்து எப்படி போயிட்டு இருக்கு? இது அனைத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத அளவிற்கு, இது அனைத்தையும் மக்கள் மத்தியில் சேர்க்க முடியாத அளவிற்கு திணறிக் கொண்டிருக்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. இது அனைத்தையும் செய்த அந்த அயோக்கியர்கள் இன்று டெல்லியில் ஆட்சி கட்டில் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆட்சி கட்டிலில் அமர்ந்த அவர்களுக்கு வேண்டுமானால் அது பலனாக இருக்கலாம். தோல்வியுற்ற காங்கிரசுக்கு எந்த ஒரு மைனஸும் கிடையாது. பாதிக்கப்பட போவது மக்கள் தான். உண்மையிலே மக்கள் தான் பாதிக்கப்பட போகிறார்கள்.
ஒரே ஒரு விஷயம் தான், ஆம் ஆத்மி தோற்றுதுன்னு சொன்னா அது யாருக்கும் மாநில கட்சிகளுக்கு வழியை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேசிய கட்சியுடைய அவசியத்தை புரிந்து கொண்டு அவர்களுடைய கூட்டணியை பலமாகவும் வலுவாகவும் கடைபிடிக்க வேண்டும். மணிப்பூர் கலவரத்தை தூண்டி அதை வெற்றிகரமாக நடத்தியது நான் தான் என்று அந்த பிரேன் சிங் கூறியதன் காரணமாக இன்று பிரேன் சிங் பதவியை விட்டு விலகி இருக்கிறார். ஆனா எவனோ ஒரு பேஸ்புக் போராளி ஒருத்தன் சொல்றான், ஹரியானால நீங்க 10 சீட்டு ஆம் ஆத்மி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் டெல்லியில அவர்கள் கூட்டணி வைத்திருப்பார். முட்டாளாடா நீ? இல்ல மண்டையில உனக்கு மூளைன்னு ஒண்ணு கொடுத்திருக்கான் ஆண்டவன் இல்லையா? தமிழகத்தில் கம்யூனிஸ்டுக்கு 10 எம்பி சீட்டு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு ஈக்குவல் அது. ஏன்னா கம்யூனிஸ்ட் இருக்குது 0.4% ஓட்டு தான் வச்சிருக்காங்க. ஹரியானால 0.4% ஓட்டு வச்சிருக்கவர்களுக்கு 70 நாடா சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த 90 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல 10 தூக்கி கொடுத்துடணும். அப்ப 30% ஓட்டு, 32% ஓட்டை வச்சிருக்க நாங்க மீதி தொகுதியில நிக்கணும். ஒரு லாஜிக்ன்ற ஒண்ணு இருக்கா? ஒரு தெளிவான கொள்கை இருக்கா உங்களுக்கு? கண்ட மணிக்கு ஏதாவது ஒண்ணு உளறிக்கிட்டு இருக்கீங்களே. ஹரியானால 5 சீட்டு தரேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லும் பொழுது நாங்கள் தனித்து தான் நிற்போம், தலைகீழாகத்தான் குதிப்போம் என்று செத்து மடிந்தார்கள் அங்கே. இப்ப ஆம் ஆத்மியுடைய தோல்வி என்பது காங்கிரஸ் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் தெரிகிறது. எதிரி வெற்றி பெற்றாலும் துரோகியை வீழ்த்திய சந்தோஷத்தோட நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். காங்கிரஸை வீழ்த்துவதற்கு இனி எவரும் பிறக்க போவதும் இல்லை, பிறக்கவும் இல்லை என்பதை தெளிவாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு வெற்றியை நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் செய்து கொள்வோம். யாரும் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை, அந்த தகுதியும் யாருக்கும் இல்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். நன்றி அருணவர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.